தம்பி, இன்னைக்கு ஆட்டுக்கறி சூப்பில் ரசம் வைக்க போகிறோம். அது எப்படி வைக்கிறதுன்ட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாக்கண்ணே. ஆட்டுக்கறி தண்ணியில் ரசம் வைக்க போகிறோம்ப்பா. அதுக்கு ஒரு பச்சை மிளகாய், பூண்டு ஒரு ஆறு ஏழு பல் பூண்டு, மிளகு சீரகம் மிக்சியில் நுணுக்கிட்டு வந்துடுறேன். ஆட்டுக்கறி ரசம் வைக்கிறதுக்காக புளிப்பா சும்மா கொஞ்சமாக நெல்லிக்காய் சைஸு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். தக்காளி ஒரு மூணு தக்காளி எடுத்திருக்கேன். பூண்டு, மிளகு சீரகம், ஒரு பச்சை மிளகாய் போட்டு நுணுக்கி வச்சுருக்கேன். ஒன்று ரெண்டாக அரைச்சிருக்கேன் கண்ணு. அவ்வளோதான். இதை நல்லா கரைச்சிக்கணும்.
நான் சாப்பாடு போட்டுக்கிறேன்.
ரசம் தாளிச்சிக்கலாம்ப்பா. கடுகு, உளுந்தம் பருப்பு, ரெண்டு மிளகாய், கொஞ்சோண்டு வெந்தய பவுடரும் பெருங்காய பவுடரும் வச்சுருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம். ரசம் கரைச்சி வச்சுருக்கேன்ப்பா, ஊற்றிக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம்ப்பா. கறி வேகும் போது தண்ணி எடுத்து வச்சோம்ல, அந்த தண்ணி இந்த பாருங்கள் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இந்த ரசம் இந்த பாருங்கள் கொதிச்சல் வர மாதிரி ஆயிடுச்சு. அதை ஊற்றியாச்சு. அவ்வளோதான்ப்பா. கொத்தமல்லி தழை போட்டாச்சு. ஆட்டுக்கறி ரசம் ரெடி ஆயிடுச்சு. லைட்டாக முட்டை கொதிச்சல் வரும், அப்படியே பபுள்ஸ் வரும்ல, அது மாதிரி வந்ததுக்கப்புறம் இறக்கி வச்சிடலாம். முன்னாடியே ரசம் கொதிஞ்சிருச்சு. இந்த தண்ணி கொஞ்சம் சூடானா பபுள்ஸ் வரும், வந்தது இறக்கி வச்சிடலாம். ஆட்டுக்கறி ரசம் ரெடி ஆச்சுப்பா. ரசம் கொதிஞ்சு வர்ற டைமில் அந்த சூப்பு, ஆட்டுக்கறி சூப்பு ஊற்றுனேன்ல, அதை ஊற்றி லைட்டாக அப்படி இப்படி கொதிக்கிற மாதிரி இருக்கணும். அந்த டைமில் இறக்கி வச்சுருங்க, சரியாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு சொல்லுங்கள். அவ்வளோதான், ரசம் ரெடி ஆயிடுச்சு.